ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இருக்க சிட்டி கிட்ட ரொனால்டோ அண்ட் போர்ச்சுகல் டீம் வந்தது. அதை அதை பற்றி தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம் பாருங்க.
இப்போ யூரோ வேர்ல்ட் கப் Football நடக்குது. அது இப்போ ஜெர்மனியில் நடக்கிறபடியாக கன Football டீம்ஸ் வந்து நிற்குது. அதில் போர்ச்சுகல் டீமும் நாங்கள் இருக்கிற சிட்டிலேருந்து கிட்ட தான் நிற்கினோம். அதுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். எங்களுக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னா யாரையும் வெளியால் சரி காணலாமாண்டு. இதே ஹோட்டலில் தான் பத்து வருஷத்துக்கு முதலும் திரு முதல் நடக்கல அந்த யூரோ வேர்ல்ட் கப் நடக்க Football வந்து போர்ச்சுகல் டீம் நின்றது. அதே ஹோட்டலில் தான் இப்போவும் வந்து நிற்கணும். ஏனென்றால் அந்த ஹோட்டலில் அந்த Football கிரவுண்டெல்லாம் விளையாடுற வசதியோடு இருக்குது. அப்போ அது ஸ்போர்ட் ஹோட்டல் தான் அந்த பேர் அதுக்கு. அப்போ அதால் அந்த ஹோட்டலில் தான் ஒரு முறையும் வந்தால் நிற்கிறது Football டீம் எல்லாம். இந்த முறையும் நிற்கணும். போய் பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் வெளியாலையெல்லாம் ஃபுல்லாகவே எல்லாம் மூடி இருக்குது சுத்த வர. என்னென்னா அந்த இந்த வீடியோ நான் இப்போ லேட்டாக தான் இன்றைக்கு எடுக்கிறேன். இதுக்கு முதலே இந்த ரொனால்டோ எல்லாம் வந்து நிற்கிறதால முதல்ல ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் நடந்தது. அப்போ எங்களை எல்லாம் ஆட்கள் எல்லாம் உள்ளுக்கு பாஞ்சு போய் எல்லாம் ஃபோட்டோ அதெல்லாம் எடுத்து இது பிரச்சனை பண்ணதால் இப்போ இந்த நிற்கிற ஹோட்டலை சுற்றியும் எல்லாம் மூடி இருக்குது. ஏனெண்டா இரவு பகலாண்டு எல்லா ஆட்களும் அதில் வெயிட் பண்ணுறதால சைன் வாங்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணுறதால எல்லாம் ஃபுல்லாகவே மூடி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஹோட்டல் ஏரியாவே ஃபுல்லாக மூடி இருக்குது, வெளியால் ஒன்றும் தெரியாத மாதிரி. நாங்கள் இருக்கிற வீட்டில் இருந்து கன தூரம் இல்லை, ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் காரில் போகணும். இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ பேர் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். நாங்களும் அதில் ஒரு ஆக்களை போய் வெயிட் பண்ணுவோம்னு தான் வந்து நிற்கிறோம். சான்ஸ் கிடைச்சா ஃபோட்டோ சரி எடுக்கலாம்ண்டு. அதே மாதிரி இந்த ரொனால்டோ வந்து முதல் இந்த குட்டுஸ்லோன்ற இடத்துல Football ப்ராக்டிஸ் மேட்ச் நடந்தது. அப்போ எங்களை கெனாக்களுக்கு விட்டவை உள்ளுக்கு பார்க்கத்தக்கனே அது என்ன அந்த டிக்கெட் முதல் ஆன்லைனில் எடுக்கணும். ஃப்ரீயாக தான் கொடுத்தது, முதல் கொஞ்சம் ஆட்களுக்கு தான் கொடுத்தது. அதில் நாங்கள் எடுக்கலாம் போச்சு டிக்கெட். அதில் போயிருந்தோம்னா நேராக பார்த்துருக்கலாம் Football இந்த ப்ராக்டிஸ் நடக்கிறது. ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி விளையாடினவ. அப்போக்குள்ள கூட ஆட்கள் அதுக்குள்ளே பாஞ்சு போய் உள்ளுக்கு கிரவுண்ட் சொல்லி நம்ம போய் ஃபோட்டோ எடுத்து பிரச்சனை பண்ணதுனால கெனாக்களுக்கு ஃபைன் எல்லாம் வந்து கென பிரச்சனை ஆகிட்டு அதுக்கப்புறம் ஸ்டில் இங்கே இந்த ஹோட்டலில் தான் நிற்கிறார். அந்த Football டீம் இருக்குது, போர்ச்சுகல் டீம். அந்த இன்சிடென்ட் நடந்தது கிரவுண்ட்ஸில் நடந்தது. இது இப்போ தங்குற நிற்கிற இடம் இந்த ஹோட்டல்ஸ் அதை சுற்றி அதால் தான் இப்போ கூட மூடி இருக்கணும். சம்டைம்ஸ் வெயிட் பண்ணினா சான்ஸஸ் கிடைக்கும்.
காண்றதுக்கு. இந்த சைட்டாளர் வந்தால் கூட போன முறையெல்லாம் பார்த்தனாலும் சைன் வச்சுலாம் கொடுத்தவை ஆட்களுக்கு. போன முறையெல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் நியூஸில் வந்திருந்தது. அதை நம்பி தான் நாங்களும் வந்து நாங்களும் இங்கே சான்ஸ் கிடைச்சா ஒரு சைன் அதை வாங்கலாமெண்டு பார்க்க போய் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் சரி வர இல்லை. அதோடு நாங்கள் வலிக்கிட்டு இப்படி அடுத்த Football டீம் நிற்கிற கிரவுண்ட்ஸுக்கு போகிறோம். பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எந்த டீம்னு உங்களுக்கு தெரியும்.
அந்த அரீனாண்ட வெளிப்பக்கத்தை காட்டியிருக்கிறேன். நார்மலாக உள்ளுக்கு நீங்கள் டிக்கெட் எடுக்காமல் போயிடாது. இப்போ நாங்கள் வந்து பின்னேரம் ஃபுல் லேட்டான நேரத்தில் அதில் ஒரு தரம் உள்ளுக்கு போகிறதுக்கான வழி இல்லை. அதெல்லாம் வெளிப்பக்கத்தை மட்டும் காட்டியிருக்கேன் பாருங்க. இதெல்லாம் உள்ளுக்கு ஃப்ரான்ஸ் டீம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுது இப்போ யூரோ வேர்ல்ட் கப்புக்காண்டி.
அடுத்த எங்கே போகிறோம்னு சொன்னால் இந்த வீடியோவில் எங்கே அதையும் இன்னும் கிட்ட இடத்துல தான் ஃப்ரான்ஸ் Football டீம் நிற்குது. அது பட போன இடத்துல நிற்குது. அதுலேயும் வெளியாக ஹோட்டல் தான் நிற்பினோம். சான்ஸ் குறைவு தான் காண்றதுக்கு. போய் பார்ப்போம் வாங்கோ. இந்த ஹோட்டலை சுற்றி பார்த்தீங்கன்னாலும் பாருங்க, சுற்றி எல்லாம் மூடி தான் இருக்குது. எல்லா இடம் இப்போ ஃபுல்லாக மூடின வேணும்டா ஆட்கள் இந்த நேரம் வெளியில் நின்று பார்த்து இது பண்ணுறது, சில ஆட்கள் டிஸ்டர்ப் பண்ணுறதால அவைகளுக்கும் விருப்பம் இல்லாதால் அப்படி ஃபுல்லாக மூடி வச்சுக்கணும். அந்த Football பிளேயர்ஸ் நிற்கிற ஹோட்டல்ஸ் எல்லாம் இப்போ கூடுதலாக மூடி தான் வச்சுக்கணும். இது எங்களோட வீட்டிலேருந்து கிண தூரம் இல்லை, முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் எங்களோட வீட்டிலேருந்து. அந்த ஹோட்டலில் ஃப்ரான்ஸ் டீம் நிற்குது. அவை மேட்ச் நடக்கிற நேரத்தை தவிர மற்ற நேரமெல்லாம் வந்து இங்கே தான் நிற்பினோம். நின்றுட்டு திருப்பி மேட்ச் நடக்கிற நேரத்துக்கு அங்கங்கே Football கிரவுண்ட்ஸ் இருக்கும், அவன் மேட்ச் நடக்கிற இடம். ஸோ அதுக்கு இந்த ஹோட்டல்ஸ் நின்று தான் போகிறது. இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன சொன்னால், இரவு பகலாகவே ஆட்கள் இதில் வெயிட் பண்ணி கொண்டு இருக்குது. இந்திய படத்து எழும்பி போகிற மாதிரிலாம் ஆட்கள் இருக்கணும். ஆனாலும் அதில் எல்லாம் இந்த டீம்கள் ஆட்களை காண்றது குறைவாக தான் இருக்குது. இன்னொரு டைம் வந்துச்சுன்னு சொன்னால் போய் பார்க்க போகிறோம் திருப்பி இன்னொரு தரம். இன்றைக்கு இல்லை, இன்னொரு தரம் போய் பார்ப்போம். போகிறதுக்கு முன்னால் அந்த டீம் எல்லாம் போகிறதுக்கு முன்னால் அப்படி ஒரு வந்துச்சுன்னு சொன்னால் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுவோம். இதோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இதை மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வேறு வீடியோவோட அடுத்த முறை உங்களை சந்திப்போம். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.